இன்னைக்கு நம்ம ஒரு ஹார்ட் டச்சிங்கான ஃபீல் குட் டைனோசர் மூவி தான் பார்க்க போகிறோம். என்னது ஃபீல் குட் மூவி டைனோசரா? ஆச்சரியமா இருக்கா? ஆமாம், இது ஒரு animation movie. குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் பார்க்கலாம். அவ்வளோ மெசேஜ் இருக்குது இந்த மூவியில். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓப்பன் பண்ணா ஒரு எரிக்கல் பூமியை நோக்கி பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. பூமியில டைனோசர்ஸை காமிக்கிறாங்க. ஒருவேளை எரிக்கல் விழுந்து டைனோசர்ஸ் அழியிற காலமா இருக்குமோன்னு பார்த்தா அந்த எரிக்கல் பூமியை கடந்து போகுது. அப்படியே மில்லியன்ஸ் வருடங்கள் கழித்து காமிக்கிறாங்க. ஒரு அழகான மலைப்பகுதியில அழகான ஒரு நதி பக்கத்துல ரெண்டு தாவர உண்ணி டைனோசர்ஸை காமிக்கிறாங்க. அவங்க அழகா ஒரு நிலப்பரப்பை ரெடி பண்ணி அதுல விவசாயம் பண்றதை காமிச்சிட்டே இருக்கும்போது அந்த பெண் டைனோசர் ஆண் டைனோசரை கூப்பிட போய் பார்த்தா அவங்களுக்கு குழந்தை பிறக்க போகுது. அதாவது அவங்க முட்டை பொரிச்சு குட்டிகள் வெளியே வரப்போகுது. அங்க 3 முட்டைகள் இருக்கு. அவங்க ஆர்வமா அதை பார்த்துட்டு இருக்க முதல் முட்டை உடைச்சிட்டு ஒரு குட்டி பெண் டைனோசர் வெளியே வருது. அதுக்கு லிப்பின்னு பேர் வைக்கிறாங்க. அது பயங்கர சுட்டியா இருக்கு. அடுத்த முட்டையில ஒரு ஆண் டைனோசர் வெளியே வருது. அது கொஞ்சம் முரடா இருக்கு. அதுக்கு பக்குன்னு பேர் வைக்கிறாங்க. மூன்றாவதா ஒரு முட்டை இருக்கு. ரொம்ப பெருசா இருக்கு. அவங்க அப்பா இது பயங்கர பெருசா வளர்ந்துருக்கும் போலேயேன்னு சொல்ல முட்டை உடஞ்சி ஓடு கீழே விழ உள்ள எதுவுமே இல்லையேன்னு எட்டி பாக்குறாங்க. உள்ள ரொம்ப குட்டியா இருக்கு. எந்த அளவுக்கு குட்டினா அதோட தலையோட வெயிட்டை தாங்க முடியாம ஒரு இடத்துல போய் முட்டிக்குது. அந்த அளவுக்கு குட்டியா இருக்கு. ரொம்ப பயந்த சுபாவமான குட்டி டைனோசர். அதுக்கு ஹார்லோன்னு பேர் வைக்கிறாங்க. அந்த குட்டிங்க எல்லாம் விளையாடிட்டு வெளியே வர அங்க இருக்க அந்த மலை ரம்யமான இடத்த பார்த்து பிரமிக்கிறாங்க. அப்பாவும் அம்மாவும் வந்து எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதுதான் கிளாட்டூத் மலை, இது நம்ம விவசாய நிலம், இதை நம்ம எல்லாரும் சேர்ந்து பாதுகாக்கணும்னு சொல்றாங்க. கொஞ்ச நாள் கழிச்சு இப்ப குட்டிங்க எல்லாமே வளர்ந்துட்டாங்க. விவசாயமும் அவங்க பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. லிபி ரொம்ப அறிவாளி, பக் பலசாலி. லிபி கொஞ்சம் தண்ணி எடுத்து பக் மேல துப்ப கோவத்துல பக் குட்டையில இருந்த தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி அவன் மேல துப்பலாம்னு ஃபுல்லா அந்த நிலத்துக்கு செடிகளுக்கு தண்ணி ஊத்த வச்சிடுறான். அந்த அளவுக்கு புத்திசாலி பக். ரொம்ப தைரியசாலி, அப்புறம் பலசாலியும் கூட. எல்லா வேலையும் தனியா நின்று தனியா சமாளிப்பான். அப்படியே இங்க பார்த்தா ஹார்லோ ரொம்ப பயந்தாங்குழி. எல்லா விஷயத்துக்கும் பயப்படுவான். சின்ன சின்ன பூச்சிகளுக்கும் பயப்படுவான், பெரிய பெரிய விஷயங்களுக்கும் பயப்படுவான். அவங்க அப்பா அம்மாவோட கவலையே ஹார்லோ மட்டும்தான். இங்க அம்மா சோளத்தை உரிச்சு ஒரு பாஸ்கெட்ல கொடுத்து ஹார்லோ கிட்ட போய் அதுங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு வான்னு சொல்லி அனுப்புறாங்க. ஆனா ஹார்லோ ரொம்ப பயப்படுவான். யாருக்குன்னு பார்த்தா அவன் விட குட்டியா இருக்க கோழிகளுக்கு. அதை பார்த்து ரொம்ப பயப்படுறான். எல்லாத்துக்குமே பயப்படக்கூடாதுன்னு அப்பா அட்வைஸ் பண்ணிவிட இப்போ அப்பா ஒரு ஸ்டோரேஜ்ல அவங்களோட உணவையெல்லாம் சேமிச்சு இதை மூடி பத்திரமா வைக்கணும், இல்லைன்னா வேற விலங்குகள் நம்ம உணவை திருடிடும்னு சொல்லி அவரோட முத்திரையும் அவரோட மனைவியோட முத்திரையையும் பதிக்கிறார். இதை பார்த்து அவங்களோட குட்டிகள் எல்லாமே நானும் என்னோட முத்திரையை வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நானு நானுன்னு சொல்லிட்டு ஆர்வமா வராங்க. இதுல சாதிச்சவங்களோட முத்திரையை தான் பதிக்கணும்னு அப்பா சொல்றாரு. குட்டிகளுக்கு நீங்களும் இதை விட பெருசா எதையாவது சாதிக்கணும்னு சொல்ல பக் மரங்களையெல்லாம் அப்புறப்படுத்தி ஒரு விவசாய நிலத்தையே உருவாக்கி அவனோட முத்திரையை பதிக்கிறான். ஆனா அப்படியே பின்னாடி பார்த்தா நம்ம ஆர்லோவை கோழிகள் கூட்டமே துரத்துது. இப்போ லிபி அந்த நிலத்துல விதைகளை போட அழகா அந்த பகுதியை மாத்துறா. அவளோட முத்திரையையும் பதிக்கிறா. இதை பார்த்து ஆர்லோ ரொம்ப வருத்தப்பட கோழிகள் அவனை தேடி வந்து துரத்துது. பாவம் நம்ம ஆர்லோ குட்டி. இப்போ நம்ம ஆர்லோ அந்த முத்திரைகளை எல்லாம் பார்த்துட்டு அவனோடது அங்க இல்லையேன்னு ரொம்ப வருத்தத்தோட தைரியத்தை வர வச்சு அந்த கோழிகள் பண்ணைக்குள்ள உள்ள போனா அந்த பக் அவனை அந்த கோழிகள் தாக்கிடுச்சுன்னு சொல்லி பிராங்க் பண்ணி அவனை பயங்கரமா கலாச்சி நீ ஒரு கோழைன்னு சொல்லுது. இதை பார்த்து ஆர்லோ கோவமா நானும் ஒரு நாள் சாதிப்பேன், அதை நீங்க எல்லாரும் பார்க்க தான் போறீங்கன்னு சொல்லிட்டு தனியா போக, அன்னைக்கு இரவு அப்பா ஆர்லோவை ஒரு இடத்துக்கு கூட்டிட்டு போறாரு. ஆர்லோ ரொம்ப பயப்படும். ஆனா அவனை அப்பா முன்னாடி போக சொல்ல அவன் மேல ஒரு பூச்சி வர அதை பார்த்து பயப்படுறான். அவங்க அப்பா அதே ஊதி விடுறாரு. அது ஒரு மின்மினி பூச்சி. அந்த இரவுல அழகான ஒரு வெளிச்சம். உன்னோட பயத்தை விட்டு வெளியே வந்தாதான் உன்னை சுத்தி இருக்கிற விஷயங்களை உன்னால புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு அப்பா சொல்றாரு. அந்த இடத்துல அழகான மின்மினி பூச்சி கூட்டத்துல ரெண்டு பேரும் விளையாடுறாங்க. காலையில ஆர்லோவை அப்பா ஸ்டோரேஜ் கிட்ட கூட்டிட்டு போய் அவங்களோட உணவை ஏதோ ஒரு விலங்கு திருடி திங்குது, அதை நீ புடிச்சு கொன்னுட்டனா உன்னோட முத்திரையை நீ அங்க பதிக்கலாம்னு சொல்ல ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராப்பை செட் பண்றாங்க. அப்பா டெமோவும் காமிக்கிறார். நம்ம ஆர்லோவும் அந்த இடத்த காவல் காக்க ஆரம்பிக்கிறான். ஒரு பூச்சியை கூட விடாம துரத்திட்டு இருக்கும்போது அந்த ட்ராப்ல இருந்து ஒரு சத்தம் வருது. பயந்துட்டே அங்க போய் பாக்குது. பார்த்தா ஒரு மனுஷ குட்டி அந்த ட்ராப்ல இருந்து வெளியே வர பயங்கரமா போராடி டயர்ட் ஆகிடுது. இத பார்த்த ஆர்லோ அடிக்காம பாவப்பட்டு அதை வெளியே விட்டுடுது. அத அப்பா பாத்துடுறாரு. ஆர்லோ கிட்ட வந்து ஏன் அதை தப்பிக்க விட்ட ஆர்லோன்னு கத்திட்டு இழுத்துட்டு அந்த மனுஷ குட்டிய துரத்திட்டு போறாங்க. திடீர்னு அந்த இடமே புயல் மழையால சூழ ஆர்லோ தடுக்கி விழும்போதுதான் அப்பா சுய நினைவுக்கே வராரு. என்னை மன்னிச்சிடு ஆர்லோன்னுட்டு ரொம்ப வருத்தப்படுறாரு. சரி வா வீட்டுக்கு போகலாம்னு ரெண்டு பேரும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா மழையோட வேகம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அந்த ஆறோட தண்ணி அளவு அதிகமாகறத அப்பா கவனிக்கிறாரு. ஏதோ ஒரு விஷயத்த உணர்ந்த அப்பா ஆர்லோவை மலை மேல தூக்கி போட்டுட்டு ஓடு ஆர்லோ அப்படின்னு சொல்லிட்டு அவரும் எவ்வளவோ முயற்சி பண்ணி அந்த மலையை ஏற முயற்சி பண்றாரு. ஆனா அதுக்குள்ள வெள்ளம் வேகமா வந்து அப்பாவை ஆத்தோட அடிச்சுட்டு போயிடுது. தன்னோட உயிரா நினைச்ச அப்பா, தனக்கு தைரியத்தை சொல்லி கொடுத்த அப்பா தன் கண் முன்னாடியே இறந்துட்டாரு. இதை எப்படிதான் ஆர்லோ ஏத்துக்கிட்டு வாழ போறான்? ரொம்ப நாள் கழிச்சு விவசாய நிலத்தை காமிக்கிறாங்க. அப்பா இல்லாம அம்மா ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரொம்ப சோர்ந்து போயிருக்காங்க. சோளத்தை அறுவடை பண்ணி சேமிக்கும் போது அம்மா கீழே விழுந்துடுறாங்க. ஆர்லோ ஆர்வத்துல போய் தூக்கி விட ஆர்லோ கிட்ட அப்பா இல்லாம இருக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், ஆனா பனிக்காலம் வர்றதுக்குள்ள இந்த உணவை எல்லாம் நம்ம சேமிச்சு வைக்கிறோம், இல்லைன்னா ரொம்ப கஷ்டப்படுவோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆர்லோவும் நான் பாத்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லி சோளத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு ஸ்டோரேஜ் கிட்ட போறான். அங்க அந்த சோளத்தை எல்லாம் உருவி ஒன்னொன்னா அந்த ஸ்டோரேஜ்குள்ள போட, ஆனா உள்ள இருந்து யாரோ சோளத்தை சாப்பிட்டுட்டு தூக்கி போடுறாங்க. யாருன்னு பார்த்தா அந்த மனுஷக்குட்டி. அதை பார்த்த ஆர்லோ, உன்னாலதான் என் அப்பாக்கு இந்த நிலைமை அப்படின்னு திட்டும்போது அது ஆர்லோ கிட்ட நெருங்கி வருது. அவன் துரத்திக்கிட்டே போய் அந்த ஆத்துக்குள்ள விழுந்துடுறான். தப்பிக்க எவ்வளவோ முயற்சி பண்றான். அம்மா அம்மான்னு கத்தி எவ்வளவோ உதவி கேட்கிறான். ஆனா அந்த ஆத்தோட சத்தத்துல அப்பா அம்மாக்கு கேட்கவே இல்லை. ஆத்துல அடிச்சு தூரமா எங்கேயோ வந்து சேர்ந்துடுறான். ரொம்ப நேரம் கழிச்சு கண் முழிச்சு பார்த்தா ஆத்தோரமா எங்கேயோ ஒதுங்கி இருக்கான். உடம்பு முழுக்க அடி, எந்திரிக்க கூட ரொம்ப கஷ்டப்படுறான். சுத்தி தண்ணி, போக வழி இல்ல. மலையேற முயற்சி பண்ணி கீழே விழ பயந்து அழுதுட்டு இருக்கும்போது ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. என்னன்னு மேல எட்டி பாக்குறான். அந்த மனுஷ குட்டி தான். அதை பார்த்த கோவத்துல ஏற முயற்சி பண்ணி மேலையும் ஏறிடு. அந்த மனுஷ குட்டி இவனுக்கு ஹெல்ப் பண்ணுதுன்னு கூட புரியாம ஓ அப்படின்னு துரத்திடு. இப்போ சுத்தி பார்த்தா வெறும் மலைகளா இருக்கு. என் வீடு எங்க அப்படின்னுட்டு தேடி தேடி பாக்குறான். இப்போ அந்த ஆறை பார்த்த உடனே இந்த ஆறு நமக்கு வழிகாட்டும் அப்படின்னு அப்பா சொன்னாரேன்னு நினைச்சு நான் நிச்சயமா கண்டுபிடிச்சிடுவேன்னு நம்பிக்கையோட ஆரம்பிக்கிறேன். இப்போ அந்த மலைகள்ல இருந்து நடக்க ஆரம்பிக்கிறான். நடந்துகிட்டே இருக்கான். திடீர்னு ஒரு பழத்தை மிதிச்சிடுறான். என்ன அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து சாப்பிட்டு பாக்குறான். பார்த்தா இனிப்பா அருமையா இருக்கு. அவனுக்கு பசி எடுக்குது. சுத்தி தேடி பாக்குறான். ஒரு மரத்துல ஒரு கொத்து பழம் மட்டும் இருக்கு. எடுக்கலாம்னு எட்டி எட்டி பிடிக்க முயற்சி பண்ணி கீழே விழுறான். கீழே விழுந்த உடனே எந்திரிக்க முயற்சி பண்றான். ஆனா அவனால எந்திரிக்க முடியல. என்னன்னு பார்த்தா காலு ரெண்டு பாறைக்கு நடுவுல மாட்டியிருக்கு. அதுல இருந்து வெளியே வர எவ்வளவோ முயற்சி பண்றான். முயற்சி பண்ணியே டயர்ட் ஆகிடுறான். நைட்டும் ஆகிடுது. நைட்டு பயங்கரமான என்னென்னமோ சத்தமெல்லாம் கேட்க பயந்துட்டே தூங்குறான். மறுநாள் காலையில எழுந்திருச்சு பாக்குறான். அவனோட கால் ஃப்ரீயா இருக்கிற மாதிரி இருக்கு. திரும்பி பார்த்தா அந்த காலுக்கு நடுவுல மண்ணு தோண்டி அவனுக்கு ஹெல்ப் பண்ணிருக்காங்க. யாருன்னு சுத்தி சுத்தி பாக்குறான். ஆனா யாருமே இல்ல. சரி அப்படின்னு கிளம்பிடுறான். அந்த ஆறு வர வழியவே பார்த்துட்டே வர மழை வருது. ஒரு சில குச்சிகளை வச்சு டென்ட் மாதிரி கட்டி அதுக்குள்ள இருக்கு. மழை நின்ன உடனே ஏதோ ஒரு சத்தம் கேக்குதுன்னு எந்திரிச்சு பாக்குது. திடீர்னு பார்த்தா அந்த மனுஷ குட்டி ஒரு ஓணானை புடிச்சு கொண்டு வந்து சாப்பிடுன்னு கொடுக்குது. இவன் தான் தாவர உண்ணியாச்சே, அதை சாப்பிடல, அது ஓடிடுது. ஒரு பூச்சியை கொண்டு வந்து கொடுத்தாலும் தள்ளி விட்டுறான். இப்போ பழத்தை கொண்டு வந்து கொடுக்க அதை சாப்பிட்ட உடனே அவனுக்கு சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா உன்னை கொல்லாம விட மாட்டேன், ஆனா அதுக்கு முன்னாடி இன்னும் கொஞ்சம் பழத்தை கொண்டு வந்து கொடுக்குறீ அப்படின்னு வேடிக்கையா கேக்குறான். இப்போ அந்த மனுஷ குட்டி அவனை எங்கேயோ கூட்டிட்டு போகுது. ரொம்ப குறுகலான பாதையிலெல்லாம் கூட்டிட்டு போக பார்த்தா அந்த பழத்தோட மரம். ஆர்லோ ரொம்ப சந்தோஷமா சாப்பிடலாம்னு போக வேணாம்னு தடு, எனக்கு வழிய விடு அப்படின்னு சொல்லிட்டு போய் பழத்தை பறிச்சா 4 காலோட ஒரு பாம்பு வந்து மேல விழுது. நம்ம ஆர்லோ சொல்லவா வேணும், பயத்துல கத்திக்கிட்டே கீழே விழுறான். கூடவே அந்த பாம்பும் விழுது. அந்த பாம்பு எந்திரிச்சு ஆர்லோவை கடிக்க வர அந்த மனுஷ குட்டி பயங்கரமா சண்டை போட்டு அந்த பாம்பையே ஓட விடுறான். இதை ஆர்லோ ஆச்சரியமா பார்க்க. இப்போ ஹலோ அப்படின்னு யாரோ கூப்பிடுறாங்க. சுத்தி சுத்தி யாருன்னு பார்த்தா ஒரு ரைனோசரஸ் வருது. அது மேல நிறைய பறவைகள், நிறைய விலங்குகள் இருக்கு. அந்த ரைனோசரஸ் வந்து அந்த விலங்கு உன் உயிரை காப்பாத்தி இருக்கு ஏன் அப்படின்னு கேக்குது. அதுக்கு ஆர்லோ எனக்கு தெரியல அப்படின்னு ஆர்லோ சொல்லுது. அப்போ எனக்கு அது வேணும் அப்படின்னு கேட்க ஆர்லோ கொடுக்க முடியாதுன்னு சொல்ல, சரி அதோட பேரை யாரு கண்டுபிடிக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த விலங்கு சொந்தம் அப்படின்னுட்டு போட்டி வச்சுக்கிறாங்க. ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி ஒரு பேரை சொல்லி கூப்பிட ஆர்லோ ஸ்பாட் அப்படின்னு கூப்பிட்ட உடனே ஓடி வந்து ஒட்டிக்குது. இப்போ ஆர்லோ ஜெயிச்சிட்டான். இப்போ அங்க இருந்து ஸ்பாட்டும் ஆர்லோவும் வீட்டுக்கு போக நடக்க ஆரம்பிக்கிறாங்க. போற வழி எல்லாம் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி விளையாடிட்டே போறாங்க. ஸ்பார்ட்டும் ஆர்லோக்கு நீச்சல் எல்லாம் அடிக்க கத்து கொடுக்கும். அங்கிருந்து ஒரு இடத்துக்கு வந்தா அழுகுன பழம் எல்லாம் கொட்டி கிடக்கு. அதை எடுத்து ரெண்டு பேரும் சாப்பிட்டு போதையில சிரிச்சுட்டே அங்க இருந்து ஒரு இடத்துக்கு வராங்க. அங்க ஆர்லோ ஒரு மின்மினி பூச்சியை பாக்குது. பார்த்த உடனே அவங்க அப்பா ஞாபகம் வர இத ஸ்பாட் கிட்ட சொல்லுது. ஸ்பாட்டும் தன்னோட அப்பா அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்ல ரெண்டு பேரும் ரொம்ப க்ளோஸ் ஆகுறாங்க. மறுநாள் காலையில மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. போகும்போது பெரிய புயல் காத்து வீச அதை பார்த்ததும் அவங்க அப்பாக்கு நடந்தது எல்லாமே ஞாபகம் வர ஓடி போய் ஒரு இடத்துல ஒதுங்கிடுது. புயல் முடிஞ்சு எந்திரிச்சு பார்த்தா இடமே மாறி பனி சூழ்ந்து இருக்கு. ஆறுல இருந்து வழி தவறி வேற இடத்துக்கு வந்துட்டாங்கன்னு புரியுது. இப்போ ஹெல்ப்புக்கு சுத்தி பார்த்தா மேல கழுகு மாதிரி பறக்கும் டைனோசர்கள் இருக்கு. ஆர்லோக்கு அதை பத்தி தெரியல. ஸ்பாட் ஒரு இடத்துல போய் ஒளியுது. இப்போ அந்த பறவைகள் எல்லாம் வந்து ஆர்லோ கிட்ட தன்னை என்னமோ பெரிய தியாகி மாதிரி சித்தரிச்சிட்டு இருக்கு. இப்போ அந்த பறக்கும் டைனோசர் ஸ்பாட் இருக்கிறத பார்த்து அதை சாப்பிட துரத்த பயங்கரமான சேஸ் நடக்குது. இப்போ தூரத்துல யாரோ இருக்காங்கன்னு உதவி கேட்டு போகுது. பார்த்தா ரெண்டு டீரெக்ஸ்.
திரும்பவும் கத்திக்கிட்டு இப்படி வந்தா அந்த பறவைகள் கடிச்சு இழுக்குது. திடீர்னு அந்த ரெண்டு டீரெக்ஸும் வந்து பறவைகளை பந்தாடி துரத்துது. ஆர்லோ பயந்துட்டே இருந்தா அந்த ரெண்டு டீரெக்ஸும் வந்து கைப்பிடிச்சு தூக்கி அவங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இப்போ அவங்க கிட்ட வழி கேட்க, எங்களுக்கு தெரியாது, ஆனா நாங்க போற இடத்துல இருக்கான்னு பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு போகுது. இப்போ காட்டெருமை கூட்டத்தை கலைச்சி இன்னொரு விதமான டைனோசர் ரெஸ்ட்லெஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதை வேட்டையாடுது. ஒரு பயங்கரமான சேஸு ஃபைட் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் பார்த்த ஆர்லோக்கு ஒரு தைரியம் வர அன்னைக்கு இரவு அந்த டீரெக்ஸ் எல்லாம் அவங்களோட தழும்புங்களோட ஸ்டோரியை எல்லாம் சொல்ல ஆர்லோக்கு அப்படி ஒரு தைரியம் பிறக்கு. இப்போ அங்க இருந்து வீட்டை தேடி மீண்டும் ஒரு பயணம். ஆறை கண்டுபிடிச்சிடுறாங்க. அந்த ஆறோடவே ஓடுறாங்க ஓடுறாங்க, ஓடி ஓடி ஒரு மலை உச்சியில மேகத்துக்கு மேல வந்து நின்னு அந்த அழகை ரசிச்சு பார்க்கும் அந்த தருணம். ஆர்லோக்கு ஸ்பாட் மேல அப்படி ஒரு பாசம். அப்போ முடிவு பண்றான் ஸ்பாட்டை அவன் கூடவே வச்சுக்கணும்னு. திரும்பவும் ஓடுறாங்க. அங்க ஒரு மலை மேல ஒரு ஓநாய் ஊளை சத்தம் கேக்குது. ஸ்பாட்டுக்கு ஏதோ ஒரு உணர்வு. அதை பார்த்தா ஒரு மனுஷன் அவனை போலவே இருக்கு. இதை பார்த்துட்டே இருக்க ஆர்லோ ஸ்பாட்டை பார்த்து எங்க தன்னை ஸ்பாட் விட்டுட்டு போயிடுவானோன்னு கூட்டிட்டு தனியா வருது. இப்போ ஆர்லோ ஸ்பாட் கிட்ட பேசிட்டே வருது. நீ என் கூடவே இருப்ப, சாப்பாடுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது, எந்த ஆபத்தும் இல்லாம என் கூட சந்தோஷமா இருக்கலாம்னு சொல்லிட்டே கூட்டிட்டு போகுது. மீண்டும் ஒரு மழை புயல் வர மேல பார்த்தா அடிப்பட்ட பறக்கும் டைனோசர்கள் துரத்திட்டு வருது. ஸ்பாட்டை ஆர்லோ கிட்ட இருந்து பிரிச்சு தூக்கிட்டு போயிடுது. இதை பார்த்த ஆர்லோ துரத்திட்டே போய் மலை மேல இருந்து கீழே விழுந்து வேர்கள்ல சிக்கி மயங்கிடுது. யாரோ வந்து அவனை காப்பாத்துற மாதிரி ஒரு உணர்வு. யாருன்னு பார்த்தா அவனோட அப்பா. அவனை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்து சந்தோஷமா இருக்கும் போதே ஸ்பாட்டை நினைச்சு கவலைப்படுது. அவங்க அப்பா கிட்ட நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லி ஸ்பாட் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அழுகு. இதை கேட்டு அவங்க அப்பா எதுவுமே சொல்லாம நடந்து போயிட்டே இருக்காரு. இப்போதான் கவனிக்கிறான் அவங்க அப்பாவோட கால் தடம் கீழே விழல. இது உண்மை இல்லைன்னு புரிஞ்சு எந்திரிக்கிறான். இன்னும் அந்த வேர்களுக்குள்ளதான் சிக்கியிருக்கு. இப்போ அந்த வேர்களெல்லாம் உடைச்சி ஸ்பாட்டை தேடி ஓடி வருது. இடி விழுது, கவலைப்படல, பயப்படல. அவனோட எல்லா பயத்தையும் விட்டு தன்னோட நண்ப ஸ்பாட்டை காப்பாத்த ஓடி வரான். வந்த வேகத்தோட அந்த பறவைகளெல்லாம் அடிச்சு ஓட விட இப்போ அந்த ஆத்துக்கு நடுவுல மாட்டியிருக்க ஸ்பாட்டை காப்பாத்தணும். ஆனா மீண்டும் ஒரு வெள்ளம் வருது. பயம் இல்ல, மரத்துல மாட்டியிருக்க ஸ்பாட்டை காப்பாத்தணும், எப்படியாச்சும் காப்பாத்தணும்னு எதிர் நீச்சல் அடிச்சு கஷ்டப்பட்டு காப்பாத்தி ஸ்பாட்டை காப்பாத்துன நம்ம ஆர்லோ புயல் வெள்ளம் எல்லாம் முடிஞ்சதும் வீடை தேடி மறுபடியும் நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த கிளாட் டூத் மலைக்கிட்ட வந்து சேர்றாங்க. சந்தோஷப்பட்ட கொஞ்ச நேரத்திலேயே திரும்பவும் அந்த ஓநாய் சத்தம் கேக்குது.
என்னன்னு திரும்பி பார்த்தா இந்த தடவை குடும்பத்தோட வந்து நிக்கிறாங்க. அதை பார்த்த ஸ்பாட் போய் அவங்கள கொஞ்சம் இதை பார்த்த ஸ்பாட் அவங்களெல்லாம் போய் கொஞ்சி பேசி விளையாடிட்டு திரும்பவும் நம்ம ஆர்லோ கிட்டேயே வந்துடு. இதை பார்த்ததும் ஆர்லோ புரிஞ்சுக்கிறான், அவனுக்கு தேவை அவன் இனத்தை சேர்ந்த மனுஷ குடும்பம் தான், அவன் கூட வாழ முடியாதுன்னு புரிஞ்சுக்கிறான். இதை ஆர்லோ ஸ்பாட்டு கிட்டேயும் சொல்றான். ஸ்பாட்டும் விட்டு கொடுக்காம அவன் கிட்டேயே போகுது. ஆனா இந்த தடவை ஆர்லோ கேட்கல, கண்டிப்பா நீ உன் குடும்பத்தோட தான் சேர்ந்து ஆகணும்னு சொல்லி அவன் கூட சேர்த்து வைக்க. ரெண்டு பேரும் கட்டி தழுவி கொஞ்ச நேரம் ஒன்னா இருந்து பிரியிறான். இப்போ ஆர்லோ அவனும் அவனோட குடும்பத்தை தேடி வரான். அங்க அம்மா, அண்ணன், அக்கா அவனை பார்த்ததும் அவ்வளோ சந்தோஷமா அவனை அள்ளி அணைச்சி ஒன்று சேர்ந்துடுறான். இப்படிதான் நம்ம ஆர்லோ அவனோட சாதனை பயணத்தை முடிக்கிறான். அவனோட சாதனைய ஒரு குறியீடா அவங்க அப்பா அம்மாவோட குறியீடுக்கு நடுவுல வைக்கிறான். பயத்துல ஆரம்பிச்சு அவனோட வாழ்க்கை பயணம் மிகப்பெரிய தைரியத்துல வந்து முடியுது. இப்படித்தான் நம்ம பயந்துக்கிட்டே வாழ்ந்துட்டு இருந்தோம்னா நம்மளை சுத்தி இருக்கிற விஷயங்களை நம்மளால பார்க்க முடியாது. அந்த பயத்துல இருந்து வெளியே வாங்க. இதே மாதிரி நிறைய கதைகள் நம்ம யூடியூப் சேனல்ல வரப்போகுது. அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேற எந்த படம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. கண்டிப்பா அடுத்த வீடியோல போடுறோம். Thank you for வாட்சிங்.